கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இந்த பூமியில் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து வாழ நம்மை ஒப்பு கொடுக்கணும். கர்த்தரை நம்பி வாழ நம்மை ஒப்பு கொடுக்கணும். நாம் அவருக்கு அவருக்கு பயந்து அவரை நம்பி நாம் இந்த பூமியில் வாழும்போது, இந்த பூமியில் உள்ள மனுபுத்திரருக்கு முன்பாக, மனிதர்களுக்கு முன்பாக நாம் வாழும்போது, தேவன் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையுமே இல்லை என்று வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவருக்கு பயந்தவர்களுக்கு கர்த்தர் பெரிய நன்மை உண்டு பண்ணுகிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுக்கு பயந்து வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தருக்கு பயந்து, அவருடைய வேத வசனத்துக்கு பயந்து, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை நம்பி வாழும்போது தேவன் நமக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிற அவருடைய பெரிய நன்மை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அவருக்கு பயந்து அவரை நம்பி வாழ நம்மை ஒப்பு கொடுக்கும் போது தேவன் நமக்கு பெரிய நன்மையை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற அந்த பெரிய நன்மையை அவருடைய கிருபையினால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சுதந்திரித்து அனுபவித்து மகிழ்ந்திருக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும், எல்லா காலங்களிலும், எல்லா நேரங்களிலும் நாம் அவருக்கு பயந்து வாழ நம்மை அர்ப்பணிப்போம். இந்த பூமியில் நம்மோடு வாழுகிற மனுபுத்திரருக்கு முன்பாக, மனிதர்களுக்கு முன்பாக நாம் கர்த்தருக்கு பயந்து அவரை நம்பி வாழ நம்மை ஒப்பு கொடுக்கும்போது அவர் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற பெரிய பெரிய நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்ளும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க ஒரு சிறிய நன்மைகளை, ஒரு சின்ன நன்மையை தேடி வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்களோ, தேடி பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறீங்களா, முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு கர்த்தர் செய்திருக்கிற நன்மை, வைத்திருக்கிற நன்மை, அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை பெரிய நன்மையா இருக்கிறது. ஆகவே அந்த பெரிய நன்மையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்வதற்கு அவரை நம்புவோம், அவருக்கு பயந்து வாழுவோம். கர்த்தர் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற பெரிய நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் அவரை நம்பி, அவருடைய வார்த்தைகளை நம்பி, அவருக்கு பயந்து வாழ நம்மை அர்ப்பணிக்கும் போது அவர் நமக்கு பெரிய நன்மையை உண்டு பண்ணி அந்த நன்மையை நாம் சுதந்திரித்து அனுபவிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை நம்முடைய வாழ்க்கையில் கட்டளையிட்டு நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை அவ்வளவு பெரியதாண்டவரே. நாங்கள் எல்லா நாட்களிலும், எல்லா காலங்களிலும், எல்லா நேரங்களிலும் உமக்கு பயந்து கர்த்தாவே நாங்கள் வாழுகிற மனிதர்கள் முன்பாக உம்மையே நம்பி, உம்முடைய வார்த்தைகளையே நம்பி வாழ எங்களுக்கு கிருபை செய்யும். கர்த்தாவே, நாங்கள் அப்படி வாழ்ந்து நீர் எங்களுக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற பெரிய பெரிய நன்மைகளை பெற்று அனுபவித்து மகிழ்ந்திருக்கிற கிருபைகளை தாரும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.